வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் கார்த்திக். இன்றைக்கி நாம் எந்த பற்றி சித்த மருத்துவ குறிப்பு பார்க்க போகிறோம்னா, முடி வளர்ச்சிக்கு உகந்த ஒரு தைலத்தை எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். எத்தனையோ பேர்த்துக்கு பெண்களுக்கு முடி வளரலின்னு ஒரு மனக்குமுறல் இருந்துக்கிட்டே இருக்குது. இந்த எண்ணெய் போட்டு பாருங்கள், முடி ஜம் ஜம்முன்னு வளரும். வாங்க, அதுக்கு உண்டான தேவையான பொருள் என்னென்னு பார்த்துடலாம். வெட்டி வேர் 10 கிராம் எடுத்துக்கோங்க. சுருள் பட்டை 100 கிராம் எடுத்துக்கோங்க. வெந்தயம் 2 டீஸ்பூன், விளாம் மர இலை 50 கிராம் எடுத்துக்கோங்க. இந்த இலை எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறம் 1/4 லிட்டர் சுத்தமான தேங்காய் எண்ணெய் வாங்கிக்கோங்க. நான் சொன்ன பொருட்களை எல்லாம் அதுக்குள் போட்டு நல்ல வெயிலில் 7 முதல் 9 நாள் வரை, 7 நாள் போதும். 7 நாள் நல்ல வெயிலில் வைத்து வடிகட்டி எடுத்து வச்சுக்கொள்ளுங்க. அப்புறம் என்ன பண்ணுங்கன்னா, தினமும் நீங்கள் போடுற தேங்காய் எண்ணெயில் இது கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி இதை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. தேங்காய் எண்ணெய் நீங்கள் தினமும் போடுற தேங்காய் எண்ணெய் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இந்த எண்ணெயை கொஞ்சம் எடுத்து தேங்காய் எண்ணெய், இந்த எண்ணெயை கொஞ்சம் உள்ளங்கையில் ஊற்றிக்கோங்க. தேங்காய் எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கோங்க. ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி நல்லா முடிக்காலில் நல்லா படுறாப்புல தேய்ச்சி எண்ணெயை அப்ளை பண்ணிக்கிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு முடி கரு கரு கருன்னு கட்டையாட்டம் நல்லா வளரும். முடி வளர்ச்சி பயங்கரமாக இருக்கும். நீங்களும் பார்த்து போட்டு பயன்பெறுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், என்னுடைய சேனலையும் பார்த்து ஆதரவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.